ஒன்றிய அரசு நடத்துகிற அந்த நீட் தேர்வில் முறைகேடுகள் மட்டுமல்ல ஒழுங்கினங்களும் குறிப்பாக மாணவ மாணவியர்களை சீரழிக்கும் வகையில் அவருடைய மனநிலையை சீர்குலைக்கிற வகையில் ஏராளமான நிகழ்வுகள் தாலியை கழட்டி வைத்துவிட்டு போய் தேர்வு எழுத வேண்டும் என்கின்ற விதிமுறை எல்லாம் ஒரு சென்டரில் பார்த்தேன் கணவனே அவருடைய மனைவியின் தாலியை விட்டு சென்டருக்குள் அனுப்பி வைக்கிற ஒரு மிகப்பெரிய துப்பாக்கிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது ஒரு எட்டு பத்து முறையும் கிளாரிபிகேஷன் வல்லுநர்களோடு தொடர்ந்து செய்ததற்கு பிறகும் கூட மேதக குடியரசுத் தலைவர் அதை மறுத்து அனுப்பியிருக்கிறார் இதிலே அக்கறை உள்ளவர்களாக இன்றைக்கு சொல்லி திரிபவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களாக இருந்தாலும் நீட்டு விளக்கு பெறுவதற்கு அரசுக்கு உறுதுணையாக இருந்திருக்க வேண்டுமே தவிர இது போன்று சொல்லித் திருவது என்பது அவருடைய கையாலாக காட்டுகிறது நீட்டு வந்த நாள் முதலே குளறுபடிகள் தான் கடந்த ஆண்டு கூட உச்ச நீதிமன்றத்தின் பல்வேறு கண்டனங்களுக்கு உள்ளாகியது அதுவும் குறிப்பாக ஒன்றிய அரசு நடத்துகிற இந்த நீட் தேர்வில் முறைகேடுகள் மட்டுமல்ல ஒழுங்கினங்களும் குறிப்பாக மாணவ மாணவியர்களை சீரழிக்கும் வகையில் அவளுடைய மனநிலையை சீர்குலைக்கிற வகையில் ஏராளமான நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் மாணவர்கள் குறிப்பாக தாலியை கழட்டி வைத்துவிட்டு போய் தேர்வு எழுத வேண்டும் என்கின்ற விதிமுறை எல்லாம் இதுவரை வரலாறு காணாத ஒரு அத்துமீறல் இன்றைக்கு மாணவிகளின் தாலியை விட்டு கழட்டி வைத்து விட்டு வர வேண்டும் என்று சொல்வதும் ஒரு சென்டரில் பார்த்தேன் கணவனே அவருடைய மனைவியின் தாலியை விட்டு சென்டருக்குள் அனுப்பி வைக்கிற ஒரு மிகப்பெரிய துர்பாகிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது நேற்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் கவர்னராக பணியாற்றிய தமிழிசை அவர்கள் நீட்டு நீட்டாக நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற வகையில் ஏதோ புலமை மிக்க வார்த்தைகளை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் நீட் என்பதே இவர்களால் தான் வந்தது என்பது நாடறியும் நீட்டு தேர்வினால் இன்றைக்கு நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருப்பது என்பதும் நாடறியும் நீட்டு விளக்குக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற நடவடிக்கைகளையும் நாடறியும் என்றாலும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால்

சதவிகித இத்தனை சதவீதம் தர வேண்டும் என்பது முத்தமிழறிஞர் கலைஞர்கள் இதே மருத்துவக் கல்லூரியில் பதினைந்து சதவிகித இடஒதுக்கீடை அன்றைக்கு தந்தார்கள் இது போன்ற நீட்டு நிலை நீட்டு இல்லாத போதே ஆனாலும் கூட அன்றைக்கு உயர் நீதிமன்றத்தின் சார்பில் அதற்கு தடை விதிக்கப்பட்டது இது ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்தது உங்களுக்கு தெரியும் அதுக்கப்புறம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஏன் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்தரை சதவிகித இடஒதுக்கீடை ஒரு சமூகத்திற்காக தந்தார் அதுவும் போய் நிலுவையில நிக்கிறது ஏழரை சதவிகிதம் என்பது சட்ட ரீதியாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று ஏழரை சதவிகிதத்தினால் முதலமைச்சர்கள் மருத்துவ கல்வி அதே போல் சட்டப்படிப்பு பொறியியல் துறை அனைத்து துறைகளிலும் அந்த ஏழரை சதவீதத்தை கொண்டு வந்து கிராமப்புற மாணவர்களின் அந்த கல்வி ஆதாரத்திற்கு பெரிய அளவில் இன்றைக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதை உயர்த்தி யார் வேறு யாராவது நீதிமன்றங்களுக்கு சென்று சட்ட ரீதியான சிக்கல் அதில வந்து விடக் என்பதில் அரசு கவனமாக இருக்கிறது எல்லாவற்றையும் சட்டரீதியான ரீதியான நுணுக்கங்களை ஆராய வேண்டிய அவசியம் இருக்கிறது அந்த வகையில் மாண்புமே தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நிச்சயம் சட்ட விதிகளை பின்பற்றியே எந்த நடவடிக்கையானாலும் எடுப்பார் அவசர கோலத்தில் அள்ளித்தெழுத்த கதையாக கடந்த காலங்களில் போடப்பட்ட ஆணைகள் எப்படி கிடைப்பில் இருக்கிறது என்பதை நாம் நன்றாக அறிவோம் எனவே அந்த வகையில் இதை தெளிந்து சரியான முடிவை எடுப்பது என்பது மாண்பு முதலமைச்சர்களுடைய கடமை திமுக உடனே ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர்களும் பல்வேறு பேட்டிகளின் வாயிலாக இதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் நீட்டு விளக்கு பெறுவோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை திமுகவின் தேர்தல் அறிக்கையில் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு விளக்கை பெறுவோம் என்கின்ற வகையிலான அது ஒரு அறிவிப்பு இருக்கிறது அதுவும் கூட யார் கையிலிருந்து பெறணும் ஒன்றிய அரசு கையில் மாண்புமிகு முதல்வராக வணக்கத்துக்குரிய நம்முடைய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு ஏ கே ராஜன் நீதியரசர் ஏ கே ராஜன் தலைமையிலான குழு அமைத்து அந்த குழுவின் பரிந்துரையை சட்டமன்றத்தில் வைத்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்ட முன்வடிவை தீர்மானத்தை கவர்னர் உடனடியாக ஆளுநருக்கு அனுப்பாத நிலையில் பல்வேறு முறைகளில் அதற்காக போராடி மீண்டும் இரண்டாவது முறையும் சட்டமன்றத்தில் வைத்து இரண்டாவது முறை வைக்கப்பட்ட அந்த தீர்மானம் மேதக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி மேதக குடியரசுத் தலைவர் அவருடைய அலுவலகத்திலிருந்து உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பி உள்துறை அமைச்சகம் தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்கல்வித்துறை மருத்துவ கல்வித்துறை ஆயுஷ் அமைச்சகம் போன்ற பல்வேறு துறைகளுக்கு கிளாரிபிகேஷன் என்கின்ற வகையில் ஒரு எட்டு பத்து முறை அனுப்பி ஒரு எட்டு பத்து முறையும் கிளாரிபிகேஷன் சரியாக இங்கே இருக்கிற சட்ட வல்லுநர்களோடு தொடர்ந்து செய்ததற்கு பிறகும் கூட மேதக குடியரசுத் தலைவர் அதை மறுத்து அனுப்பி இருக்கிறார் இதிலே அக்கறையுள்ளவர்களாக இன்றைக்கு சொல்லி திரிபவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஆக இருந்தாலும் தமிழ் சௌதராஜன் போன்றவர்களாக இருந்தாலும் இந்த நீட்டு விளக்கு பெறுவதற்கு அரசுக்கு உறுதுணையாக இருந்திருக்க வேண்டுமே தவிர இது போன்று சொல்லி தருவது என்பது அவருடைய கையால் ஆகாத தனத்தை காட்டுகிறது முடிஞ்ச உடனே ரிசல்ட் வந்த உடனே என் வந்து ஷெட்யூல் பண்ணுவாங்க என் எம் ஷெட்யூல் பண்ண உடனே நம்ம உடனடியாக ஒரு நாள் கூட கால தாமதம் இல்லாமல் நீட்டி நிறைய நீட்டி நீங்க போதான் எழுவத்தி கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த அமுதகரங்கள் நிகழ்ச்சிக்கு பல்வேறு வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பகுதி கழக செயலாளர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வட்டக்கழக செயலாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து எழுபத்தி ஐந்து நாளை கடந்திருக்கின்ற இந்த நிகழ்வு புயல் மழை சீற்றம் இயற்கை எடர்பாடுகள் எது வந்தாலும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஓராண்டு தொடர்வதற்கு ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும் ஊடகத்தை சார்ந்த நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொள்கிறேன் அளவிற்கு இந்த உணவு பரிமாறப்படுகிறது ஒவ்வொரு நாளும் வழங்குகின்றது மூன்று உணவுப் பொருட்கள் ஒரு இனிப்பு ஒரு வடை ஒரு பாதாம் பால் முன்னூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட தண்ணீர் பாட்டல் வழங்கப்படுகின்றது தொடர்ந்து தினந்தோறும் இட்லி ஸ்டாண்டர்டாக வழங்கப்படுகிறது ஒரு நாளைக்கு பூரி அல்லது பொங்கல் ஒரு நாளைக்கு இடியாப்பம் அல்லது கிச்சடி ஒரு நாளைக்கு தோசை அல்லது உப்மா போன்ற அந்த வகைகளை மாற்றிக்கொள்கிறோம் தொடர்ந்து இந்த அண்ணன் அண்ண அமிர்தக்கரங்க நிகழ்ச்சிக்கு மக்கள்லயே நல்ல வரவேற்பு இருக்கின்றது இது தொடரும் போதுமா நிறைய அதான் நீட் ரொம்ப நீக்க